அஞ்சே கரத்தனை ஆனை முகத்தனை இந்தன் நிலம்பரை போலும் மியிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமஞ்சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு பிப்ரவரி 27, மாசி 16, அமாவாசை, சதய நட்சத்திரம். யோக சுவாமிகளுடைய நற்சிந்தனை பாடல். போன முறை என்ன பாடல் பார்த்ததுன்ற ஞாபகம் இருக்கா?
என் குருபர புங்கவ சிங்கமே பார்த்து முடிஞ்சது.
ஓ, பிற்பாடு. போன முறை என்ன பாட்டதுன்ற ஞாபகம் இருக்குதா? இல்லாட்டி என்னென்று பார்ப்போமா? எங்கள் குருநாதன் முந்தி பார்த்து நாங்கள் தொண்டர் நாங்களே இதை பார்ப்போமா?
ஓ.
இது ஒரு பாடலாகத்தான் இருக்குது, நாங்கள் இதில் பார்ப்போம். தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே, அண்டத்தில் பிண்டத்தில் ஆண்டவனை காணும் தொண்டர் நாங்களே, மண்டு பிணியால் வருந்த மாட்டோம், மாதா கருப்பையின் மீண்டு வாரா தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே. இலகுவா இருக்க என்ன விளக்கம்? தொண்டர் தொண்டு கண்டால் என்ன?
தொண்டெண்டா பல பேர் சேவை என்று சொல்லி சோதிச்சு கொண்டிருக்கிறது என்ன? தொண்டென்றால் சேவை என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறது, அப்படிதான் பொதுவாக சொல்றது. தொண்டென்றால் அதனுடைய ஆழமான அர்த்தம் இருக்குது. தொழும்பு, தொழும்பு அடியோம் என்று சொல்லு. போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். தொழும்பு, தொழும்பென்றால் அப்படியே என்று சொல்றது, அப்படியே ஒரு அன்போட உருகி ஒரு அடியாளாக வேலை செய்கிறது. புரியுதா? தொண்டு என்பது ஒரு அடிமை தொண்டு. அடிமை என்பது விருப்பம் இல்லாமல் செய்கிறது. இதுல மிக்க விசுவாசத்தோட அன்போட செய்கிற தொண்டு, அதைத்தான் தொண்டு என்று சொல்றது. தொழும்பு புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று மாணிக்கவாசகர். அந்த தொழும்பு என்பது இந்த தொண்டு. தொண்டு என்றது ஏதோ மற்றவைக்கு செய்கிற சேவையோ சிவபெருமானுக்கு நாங்க செய்கிற சேவையோ அல்ல. இது நாங்களாகவே மனமொத்து உருகி, அதான் ஆன்மார்த்தம் என்று சொல்லுவோம். ஆன்மார்த்தம் என்றால் எங்களோட பூசி ஆன்மார்த்த பூசி என்று சொல்லுறது. நாங்கள் அரை மணத்தியாத்திலிருந்து 2 மணத்தையும் நீட்டி முழக்கி எல்லாம் செய்வோம். அது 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 உள்ள என்னன்னு கேட்டா ஆத்மார்த்தமாக அந்த உள்ளாக தன்னையே கொடுத்து, தன்னையே கொடுத்து இன்னொருவருக்காக செய்கிறதான் இந்த தொண்டு. தன்னையே கொடுத்து இன்னொருவருக்காக செய்கிறதான் இந்த தொண்டு. அதான் மாணிக்கவா சொன்னார், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். அப்படிப்பட்ட தொண்டு. அப்ப தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே. யாருக்கு தொண்டர் நாங்கள்? சிவத்துக்கு தொண்டர். எத்தனையோ பேர் தன்னையே கொடுத்து எத்தனையோ செய்வினம். விஞ்ஞான ஆராய்ச்சி செயல இருந்து, நாட்டுக்கு சேவை செய்யிலிருந்து, அரசியல் செயல இருந்து, கோயில் நடத்தல இருந்து எவ்வளவோ செய்வினம். இது தன்னையே சிவனுக்கு கொடுத்த, அதான் சிவ தொண்டர் நாங்களே. அண்டத்தில் பிண்டத்தில் ஆண்டவனை காணும் தொண்டர் நாங்கள். அது என்ன அண்டத்தில் பிண்டத்தில் ஆண்டவரை காணும்?
எல்லா இடத்திலும் சிவனை காண்றது.
அண்டம் என்றது உலகம், இந்த அண்ட சராசரங்கள் எங்கும் சொல்வார்கள். பூத பூதம் என்றால் ரெண்டு கருத்து, ஐம்பூதங்களாலான இந்த உலகங்களையும் குறிக்கும், மற்றது பூதம் என்பது உயிர்களையும் குறிக்கும். ஏன்னா பஞ்ச ஜக்ஞத்திலே ஒரு ஜக்ஷத்துக்கு பேர் பூத ஜக்ஞம். அது மற்ற உயிரினங்களை ரட்சித்தல் பாதுகாத்தல், அதுதான் பஞ்ச ஜக்ஞத்திலே உண்டு. பூதம் என்பது உயிருள்ள சேத உயிரினங்களையும் குறிக்கும், இதையும் குறிக்கும். அண்டம் என்பது இங்க ரெண்டை, அண்டம் என்பது இந்த அண்ட சராசனங்கள் எல்லாவற்றிலும் இறைவனை காணுதல். மற்றது பிண்டத்திலண்டா
எங்களோட உடம்பில.
இந்த உடம்பில ஆண்டவனை காணும் தொண்டர் நாங்கள். இந்த உடலிலேயும் அவர்தான் உடலிடங்கொண்டாய் என்று சொல்லுவார். உடல் இடங்கொண்டாய், இந்த உடம்பை இடமாக கொண்டாய், காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக என்று சொன்னேன். உடம்பினை முன்னம் இழுக்கண்டிருந்தேன், உடம்பினுக்குன்றே ஒரு பொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று சொன்னேன். உள்ளம்பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணி விளக்கே என்று சொன்னார். அப்படி இந்த உடம்பில இறைவனை காண்றது, சரீரத்தில இறைவனை காண்றது. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலையும், பிண்டத்தில உள்ளது அண்டத்திலையும் என்று சொல்லுவார்கள். சொல்லுவார்கள், எவனொருவன் இந்த ஆத்மனிடத்தில் எல்லாவற்றையும் எல்லாவற்றிலும் ஆத்மனை காண்கிறானோ அவன்தான் அடைகிறான். இதை விட வேறு வழி இல்லை என்று பகவத்கீதையில இருக்கு என்று சொன்னாங்க. 6ஆம் அத்தியாயம் 24ஆம் வசனம். கைவல்ய உபனிஷத்திலேயும் அந்த வசனம் பார்த்தனாங்க. அண்டத்தில் பிண்டத்தில் ஆண்டவனை காணும் தொண்டர் நாங்கள். மண்டு பிணியால் வருந்த மாட்டோம். பிணி என்றா லாங் டைம் இல்னஸ், நோயண்டா குறுகிய காலத்து சொல்றது, பிணி என்றது நீண்ட கால குரோனிக் இல்னஸ். மண்டு என்றா இந்த குரோனிக் இல்னஸ் வந்து கொல்லாது, மண்டி கொண்டிருக்கும். எங்களோட டயபெட்டிஸ் மாதிரி, பிளட் ப்ரெஷர் மாதிரி, கொலஸ்ட்ரால் மாதிரி, அப்படி மண்டி கொண்டு இருப்பார். அதான் மண்டு பிணி. முண்டி கொண்டு வர்றது அது மற்றது, கொரோனா மாதிரி வர்றது முண்டி கொண்டு வந்து ஆள முடிகிறது. இது மண்டு பிணி. மண்டு பிணியால் வருந்த மாட்டோம் என்றா பிணி வராதுன்ற கருத்து இருக்கு. பிணி இருந்தாலும் நாங்கள் அதை பற்றி வருந்த, அது ரெண்டாவது, அது இன்னொரு நிலை. யோகர் சுவாமிகளுக்கு டயபெட்டிஸ் இருந்தது, இன்சுலின் போட்டு கொண்டிருந்தவர். விவேகானந்தருக்கு டயபெட்டிஸ் இருந்தது, ஆஸ்மா இருந்தது. ரமண மகரிஷிக்கு கேன்சர் வந்தது, ராமகிருஷ்ணருக்கு கேன்சர் வந்தது. அப்ப முண்டு பிணியால் வருந்த மாட்டோம். வார்த்தையை பாருங்க, பிணி வராது, வந்தாலும் அதுண்ட வருத்தம் எங்களை அண்டாது, எங்களை அது வாட்டாது, அது தண்டவாள உடம்புக்கு இருந்துட்டு போ. மாதா கருப்பையின் மீண்டு வாரா தொண்டர் நாங்களே. மாதா கருப்பையில் என்றது
தாயின் வயிற்றில்.
மீண்டும் மீண்டும் பிறகு.
திருப்பி ஒருக்க புறவாமல், மீண்டும் புறவாமை வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் சொல்லுவார். புறவாமை வேண்டும், புறப்பறக்கும் பிஞ்சகன்றான் சொல்லுவார். மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமை என்று மாணிக்கவா சொல்லுவார். அப்படி வாரா தொண்டர் நாங்களே.
அடுத்தது அது அடுத்து பண்டு
பண்டு செய் வினையெல்லாம் பறந்து போச்சு, பாரில் அனைத்தும் உறவே ஆச்சு. தொண்டர்
பண்டு செய்வினையெல்லாம் பறந்து போச்சு. உன்னை வினை சிந்தை மகிழச் சிவபுராணன் சென்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன். வினை ஓயணும் சொல்ல வேணும் சிவபுராணம். அது கடமைக்கு சொல்றது, வாயால சொல்றது அப்படி அல்ல. சிந்தை மகிழ அப்படியே மனதில ரசிச்சு இருந்து சொல்லணும். பண்டு செய்வினையெல்லாம் பறந்து போச்சு, பாரில் அனைத்தும் உறவே ஆச்சு. என்னண்டு பாரில் அனைத்தும் உறவே ஆச்சு?
உலகத்துல உலகம்
கொண்டு எங்களுக்கு வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இருவினை ஒப்பு வந்துட்டு. வேண்டுதல் வேண்டாமையிலே தானே இவை உறவு, இவை உறவில்லை, இவர் பகை, இவர் நட்புண்டெல்லாம் வரும். இருவினை ஒப்பு வந்தா எல்லாரும் ஒன்றுதான். யாது ஊரே யாவரும் கேளீர். அந்த பாட்டு கேளிரண்டா என்னுடைய சொந்தம். யாரும் அனைத்தும் உறவே ஆச்சு. எல்லாரும் இறைவனுடைய மக்கள் தான். பார்வதி பரமேஸ்வரர் சிவ குடும்பம், அந்த நிலையும் வந்தாச்சு. எல்லா ஆத்மாவிலே இறைவன் தான் இருக்கிறான், அந்த இதுக்கும் வந்தாச்சு. இப்ப பாலில் அனைத்தும் உறவே ஆச்சு. இது காய்தல் உவத்தல் இல்லாத உறவு, வேண்டுதல் வேண்டாமை இல்லாத உறவு. எங்கட உறவுகள் கூடி சென்றா பிரச்சனை வந்துடும். என்ன எங்களுக்கு அட்டாச்மெண்ட் வந்துடும். இது அட்டாச்மெண்ட் இல்லாத உறவு தான். பாலில் அனைத்தும் உறவே ஆச்சு. தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே.
கொண்டும் கொடுத்தும் குடியுடி ஈசற்கு என்றுமானாகி எப்போதும் வாழும்.
தொண்டர் நாங்களே சிவ கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்கு என்று மாளாகி. எங்க இருக்கு இந்த வரி? கொண்டும் கொடுத்தும் இந்த வரியை பார்த்த ஞாபகம் இருக்கும். திருவாசகத்துல வருது நினைக்கிறேன். கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்காட்சி
அண்டங்கடந்த அளவில்லதோர்
அண்டவில்லதோர் வெள்ளப்பொருள் பண்டும் என்றும் என்றும் உள்ள பொருள் என்று பல்லாண்டு பருத்து பல்லாண்டு திருப்பல்லாண்டு வருது.
திருப்பல்லாண்டோட
கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்கு. என்ன குடி குடி ஈசற்கு? இதைத்தான் சொல்றது வழி அடியும். நாங்க பரம்பரை பரம்பரைய அதான் குடி குடி ஈசர். ஊர்ல சொல்ற நேர்ந்து விடுறதுன்று எங்கட பிள்ளைகளையும் அதுல கொண்டு வந்து பழக்கி இதுக்குத்தான் என்று விடுகிறது. அதான் குடி குடி குடிகுடி ஈசற்கு என்று மாளாகி என்ற கொள்ளைகள் என்ற எல்லாவற்றையும் ஈசனுக்கே ஆக்கி அனைத்தையும். நாங்கள் மற்ற மாதிரி என்ன பிள்ளைகளை நீங்கள் படியுங்கோ, நீங்க வேலையை பாருங்கோ, நீங்க வடிவ நாலு சாசை உழைச்சு சம்பாதிக்கிற வழியை பாருங்கோ, நாட்டுல நல்லா இருக்கணும் அதுதான் என்று சூரபத்மனுக்கு கந்த புராணத்துல தன்னுடைய அவருடைய தாய் மாயை உபதேசித்து அவ்வளவு உபதேசம் சொல்லி பிள்ளைகளை படிக்க விட்டு நாங்கள் கந்த புராணம் படிக்க வந்துடுவோம். என்ன அப்படி என்று இல்லாம எல்லாவற்றையும் கொண்டும் கொடுத்தும், கொண்டும் கொடுத்துமெண்டா ரெண்டு கருத்து இருக்கு. கொண்டும் கொடுத்தும் என்றது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் குட்ஸ், அடியவர்களுக்கு கொடுத்தல், பகிர்தல், ஷேரிங். தம்மிலிருந்து தம்பாத்து உண்டற்றால் அம்மே இவ்வறிவை முயக்கு என்றார் வள்ளுவர். தன்ற வீட்டில இருந்து, தன் சொந்த வீட்டில இருந்து, தன் சொந்த சம்பாத்தியத்துல பகிர்ந்து கொடுத்து, மற்றவைக்கு சொந்தங்களுக்கு உற்றங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து, தன் மனைவியோட இருந்து அவ சமைச்சு தர அந்த வீட்டுல இருந்து சாப்பிடுற சாப்பாட்டுன்ற சந்தோஷத்தை போல ஒன்றும் இல்லையா. அவர் எதை சொல்றாருண்டா, காதலன் வந்து காதலியோட சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு அந்த சேர்ந்த இன்பத்தை நினைச்சிட்டு சொல்றான், அதை விட இது நல்லா இருக்குன்ட்டு. அதைத்தான் அந்த இது தம் இல் இருந்து தம் பார்த்து, தம் பார்த்துன்னா தன்னுடைய சம்பாத்தியத்தை பகுத்து உண்டற்றால் உண்பது போல அம்மே இவ் அறிவை முயற்கு சொல்லுவார். பிரிச்சு பகிர்தல் வேண்டும், மற்றவைக்கு ஷேர் பண்ண வேணும். அதான் கொண்டும் கொடுத்தும், exchange of gift, exchange of goods அடியவர்களிடையே அன்பர்களிடையே இருக்கிறது. பக்தர்களுடைய இலக்கணத்துல அதிகம் உண்டு. ரெண்டாவது இல கொண்டும் கொடுத்தும் கூடுகின்றது. அதை கல்யாணம் கட்டுறது விட வெளியில கல்யாணம் கட்டாயினம் ஏன்டா பிழைச்சு போகும் பிறகு. இதுதான் பிற்பாடு சாதி முறையா வந்தது. அது பிறகு என்ன, அது வேறையா போச்சு, அது வேற விஷயம். எங்கட பரம்பரையில நாங்கள் இப்படித்தான் கல்யாணம் செய்கிறது. ஈசனுக்கு அடியவர்கள் இந்த தொண்டு செய்கிறவர்கள் இந்த தொண்டு செய்கிற ஆட்களுக்கு தான் கல்யாணம் செய்கிறது. அதுதான் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்கு என்று மாளாகி எப்போதும் வாழ். அந்த காலத்துல அது இருந்தது. அப்படியெல்லாம் பார்த்து செய்கிறதெல்லாம் இருந்தது. இப்ப அதுகள் இல்லை. இப்ப வந்து அதுதான் என்ன, உன்னடியார் தான் படிவோம் அங்க பெற்கே பாங்காவோம் அன்னவரே எங்கனவர் ஆவார் அவர் வந்து சொன்ன தொழும்பே, எங்கேயும் தொழும்பு வந்துட்டது, தொழும்பாய் பணி செய்வோம் என்று சொல்லி படிக்கிறார். எங்கொங்கை நின் நண்பர் அல்லார்தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கோன் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிகே எமக்கெங்கோன் நல்குதியே. வேறு இடத்துல போகப்படாது, அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஈடுபாடு இருந்தது. அதான் கொண்டும் கொடுத்தும். அப்ப கொண்டும் கொடுத்தும் என்றது பெண் கொடுத்து மாப்பிள்ளை கொடுத்து வாங்கி அந்த கல்யாணம் செய்கிற குடி குடி பரம்பரை பரம்பரையாக ஈசனுக்கு ஆளாக வாழுகின்ற குடும்பமும் என்று வரும். பரம்பரை பரம்பரையாக ஈசனுக்கு நாங்கள் தொண்டு வழியிலே வர்ற நாங்கள் என்றும் வரும். மற்றது பரிமாற்றம், அடியவர்களோடு கொண்டும் கொடுத்தும் உறவாடி பரிமாறி வாழுகின்ற வருகின்றவர்கள் இன்றும் ஆளாகி, ஆளாகி என்றால் அவருடைய அடிமை, அவருடைய ஆளாகி எப்போதும் வாழும். பார்ட் டைம் ஜாப் இல்லை, இது ஃபுல் டைம் ஜாப். எப்போதும் எப்போதும் வாழும் தொண்டர் நாங்களே, சிவ தொண்டர் நாங்களே. 14வது.
வேதாந்த சித்தாந்தம் வேறாக காணோம் வீட்டு நெறியினில் நாட்டம் மிகவுள்ள தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே.
வேதாந்த சித்தாந்தம் வேறாக காணோம், அது வேறு இது வேறு அன்றில்லை, அது வேறு. சொல்லுவார்கள் பேதமதென்பர் பெரியோர்க்கு அபேதமே என்று திருமந்திரத்தில் வரும். பேதமதென்பர், இது ரெண்டும் வித்தியாசம் என்று சொல்லுவார்கள். பெரியோர்க்கு அபேதமே, அது முந்தி சொல்லி இருக்கிறோம். என்னந்தண்டு ரெண்டிலையும் வந்து expression is different but experience is the same என்று சொல்லி. The experience, the first person of the experience is வேதாந்தம். தன்மை கூற்று, அனுபவத்தினுடைய தன்மை கூற்று வேதாந்தம், அனுபவிக்கிறவர் சொல்றது. தேர்ட் பர்சன் எக்ஸ்பிரஷன், படர்க்கை கூற்று சித்தாந்தம். தான் தன்மை கூற்று சொல்லுவதில் அனுபவிக்கிறார்கள். வேதாந்தத்துக்கு அடிப்படை ரிஷி வாக்கியங்கள், உபநிடதங்கள். சித்தாந்தம் வந்து தேர்ட் பர்சன். யார் இந்த தேர்ட் பர்சன்? அனுபவிக்கவர் சொல்லையில, அனுபவிக்காதவரும் சொல்லையில. அது யார் சொன்னோன்னா இறைவன் சொன்னது. இப்ப சித்தாந்தம் எல்லாம் சிவன் சொன்னது, சிவன் சொன்னதுன்னு தான் இருக்கு. அது சித்தாந்தம். முடிவு ஒன்றுதான். வேதாந்தம் சித்தாகம் வேறாக காணோம் வீட்டு நெறியினில் நாட்டம் மிக உள்ள. வீட்டு நெறி என்றது ஆன்மீகம், விடுதலை அடைகிற, கோஷம் போடுகிறதல்ல. நான் இந்த கூட்டம், இந்த சைவமா இந்துவா, மற்ற அந்த சாமியா இந்த சாமியா, அந்த குருவா இந்த குருவா, இது சரியா, அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு அனுபவம், சிவத்தை அறிதல், அணுகுதல், அனுபவித்தல், அவ்வளவுதான். அறிதல், அணுகுதல், அனுபவித்தல். வீட்டு நெறியினில் நாட்டம் மிக உள்ள தொண்டர் நாங்களே, சிவ தொண்டர் நாங்களே. எனக்கு கீழே இருக்கிற உரை என்ன சொல்லுதுன்றே விளங்குது இல்லை எனக்கு. அடுத்தது படிங்க.
சிவ சிவவென்றெத்த வேளையும் சொல்லி சீவன் சிவனென்று சிந்தித்துக் கொள்ளும் தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே.
சிவன் சிவன் என்று சித்தத்திற்கொள்ளும். சிவ சிவ என்று எந்த வேளையும் சொல்லி சிவ சிவ என்கிறர் தீவினையாளர். சிவ சிவ என்று சொல்லாதவர் தீவினையாளர். சிவ சிவ என்றிட தீவினை மாளும், தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்றிட சிவகதிதானே. பஞ்சாட்சரத்தினுடைய இதுவும் பஞ்சாட்சரம் தான். தூர பஞ்சாட்சரம், சூக்ம பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், இப்படி எல்லாம் வரைய இது கடைசியா சிவா என்று வரும். ரெண்டெழுத்து பஞ்சாட்சரம். சி என்பது சிவத்தையும் வா என்பது சக்தியையும் குறிக்கும். சிவா என்று சொல்லுவார்கள். மாறி சொன்னா வாசி வசி என்றும் வரும். அப்ப சிவாய என்றது பஞ்சாட்சரத்துல நம சிவாய, சிவாய நம சிவாய. மற்றது சிவா வசி அல்லது சிவா, மற்றது சி ஒட்டி எழுத்து மந்திரமும் வரும். இது சிவ சிவ என்று எந்த வேளையும் சொல்லி அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தார் என்று சொல்லுவார். எந்த வேளையும் சொல்லி சீவன் சிவன் என்று சித்தத்தில் கொள்ளும். சித்தம் என்றது கான்சியஸ், இது பாவனை. சீவன் சிவன் என்று சித்தத்தில் கொள்ளும் தொண்டர் நாங்களே. சிவோகம் பாவனை. சிவ தொண்டர் நாங்களே. கைவல்யத்திலேயும் அது வரும். அது நானே, இதிலிருந்தான் எல்லாம் வருகிறது என்று கடைசியில முடியும். அடுத்தது
இருந்த இடத்தினில் எல்லாம் பார்ப்போம் பொருந்திய வண்ணம் பூமியில் வாழும் தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே.
இருந்த இடத்தின் எல்லாம் பார்ப்போம். இதுதான் யோக காட்சி என்று சொன்னார். ஸ்போர்ட்ஸ் சமாதியால் மலங்கள் வாட்டி பொருந்திய தேச கால இயல் பகல் பொருள்கள் எல்லாம் இருந்து உணர்கின்ற ஞானம் யோகனல் காண்டலாமே. ஞான சித்தியார் சமாதியால மலங்களை வாட்டி தேச கால இயல்பு அகல் பொருள்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கின்றதை முன்னால் இருந்ததான் தெரியும் உங்களுக்கு. ஆனா இது அந்த இடம் என்றது தேசம் என்றது போய் எல்லா இடத்திலும் இருக்கிறதும் தெரியும். கால இப்ப நடக்கிறதான் தெரியும் எங்களுக்கு. இது முந்தி நடந்ததும் தெரியும், இனி நடக்க போறது வருங்காலமும் தெரியும். இருந்த இடத்தில் எல்லாம் பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம், எல்லாமே தெரியும். நான் போன முறை சொன்னேன் yogar swami இதைத்தான் பல பேர் சொல்றது. இந்த போதனை எல்லாம் பார்க்கறதுல ஒரு சாத்திரம் சொன்ன மாதிரி அப்படி சொன்னார் இப்படி சொன்னார். அந்த 5 சிஸ்டர்ஸ் கதை சொன்னான் என்ன, 5 பொம்பளை பிள்ளை, 5 கொட்டைகள் புறப்பாளவை, 5 பேரும் பாடுவாளவ, சுவாமியையும் கொஞ்சம் பாடுவாளவ. கொஞ்சம் மட்டும் தான் சொன்னவர், அப்படி கொஞ்சம் தான் பாடினவர், கணக்க பாட இல்லை.
சுவாமியையும் கொஞ்சம் பாடுவாள். அப்படி இருந்த இடத்தினில் எல்லாம் பார்ப்போம், பொருந்திய வண்ணம் பூமியில் வாழும் தொண்டர் நாங்கள். நாங்க பூமியை விட்டுட்டு போன வழியே போகல, இருந்தபடி இருக்கிறோம். அதுதான் அந்த பொருந்திய வண்ணம் பூமியில் வாழும் என்னென்ன விதத்துல இருந்தவோ வெளியில ஒரு மாற்றமும் இல்லை. நாயன்மாரை பல பார்த்தா தெரியும், மாடு வெட்டினவர் மாடு வெட்டி கொண்டுதான் இருந்தார், மீன் பிடித்தவர் மீன் பிடித்து கொண்டுதான் இருந்தார், வேட்டையாடினவர் வேட்டையாடி கொண்டுதான் இருந்தார், சட்டி பானை வணைஞ்சவர் அது வணைஞ்சு கொண்டிருந்தார், துணி வளைத்தவர் வளைத்துக் கொண்டுதான் இருந்தார், அரசர் அரசராக இருந்தார், அந்தனர் அந்தனராக இருந்தார், கணவன் மனைவி குடும்பம் ஒன்றையும் விட்டுட்டு போனதண்டு இல்லை, விட்டுட்டு போனதண்டு இல்லை தாங்களாக. அப்ப அதுதான் சொல்லுது, பொருந்திய வண்ணம் பூமியில் வாழும். சைவத்துல மிக முக்கியம் இந்த பூமியில வாழ்தல். என்ன வாழ்க்கை உண்மை, பூமி இந்த உலகம் உண்மை என்று சொல்வது சைவம். அவை பூமியில் வாழும் தொண்டர் நாங்களே, சிவர் தொண்டர் நாங்களே. இவ்வளவுதானே. கொஞ்சம் பாட்டு தான் நல்லா இருக்கு. சிவ தொண்டர்கள். இது நாங்க பார்த்தோம். நாங்க வந்து நல்ல அருமையான பொருட்சறிவுள்ள பாட்டு. இது பார்க்க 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 இவ்வளவு அருமையா இருக்குது. எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாடி பாடி ரமணருக்கு இருந்த மாதிரி இது இருக்க வேணும். ரமண சந்நிதி அங்க இருந்து எல்லாரும் பாடுற மாதிரி ரமணட்ட இதுல எவ்வளவு பேர் தமிழ் தெரியாத ஆக்கள்லாம் தமிழ்ல பாடி அந்த பொருள் எல்லாம் உணர்ந்து சிந்தித்து தியானிச்சிருக்கிற மாதிரி வர வேணும். சிவ சிவ என்றெந்த வேளை என் சொல்லி சீவன் சிவன் என்று சித்தத்தில் கொள்ளும் தொண்டர் நாங்களே, சிவ தொண்டர் நாங்களே. வேதாந்த சித்தாந்தம் வேறாக காணோம், வீட்டு நெறியில் நாட்டம் மிகவுள்ள தொண்டர் நாங்களே, சிவ தொண்டர் நாங்களே. கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்கு என்று மாளாகி எப்போதும் வாழும் தொண்டர் நாங்களே, சிவ தொண்டர் நாங்களே. பண்டு வினையெல்லாம் பறந்து பூச் பாரில் அனைத்தும் உறவே ஆச். அழகாய் சொல்ற, எல்லாம் பறந்து போச்சு. பண்டு வினையெல்லாம் பறந்து போச்சு. பாசம் தகதி பண்டிதகாண்டு வரும் கைவல்ய இந்த பாசங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டது.
இந்த ஓம் என்ற ஆத்மாவை அரணி கட்டையாகவும் ஓம் எனும் பிரணவத்தை அரணி கோலாகவும் கொண்டு அதை மீண்டும் மீண்டும் கடைந்து இந்த தோன்ற ஞான அக்கினியில இந்த பாசங்கள் எல்லாம் தகிக்கப்படுகிறது. அது மாதிரி இங்க பண்டு வினையெல்லாம் பறந்து போச்சு. பாலில் அனைத்தும் உறவே ஆச்சு. மண்டு பிணியால் மருந்த வாட்டோம் மாதா கருப்பையின் மீண்டு வாரா தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே. இதுக்கு ஒரு பல்லவியான அண்டத்தில் பிண்டத்தில் ஆண்டவனை காணும் தொண்டர் நாங்களே சிவ தொண்டர் நாங்களே. அது கேள்வி இருக்கா? நிறைவு செய்து கொள்வோம். என்ன கணக்க படிச்சா தியானம் குழம்பிடும். இன்றைக்கு தீம் இதுதான். இந்த இதுக்குள்ளேயே இந்த நாள் போக வருவதற்குள்ள அந்த வைப்ரேஷன்ல. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதீபதையே,
ஓம் ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
நம பார்வதீபதையே, நம
ஓம் ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
பார்வதீபதையே.
ஹரஹர
ஓம் ஹர
தென்னாடுடைய
மகாதேவா.
மகாதேவா.
சிவனே போற்றி.
நாட்டு சிவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சர்வேசா சிவசிதம்பரம் சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி.